அடுத்து பாருங்க, நேரா மக்கள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை எடுக்கிற மாதிரி அவங்க கருத்தை கேட்க போனோம். இங்க பாருங்க ஆத்தாமா மக்களே, நமக்கு ஜிஎஸ்டியை குறைச்சிருக்கோம்னு மத்திய அரசு சொல்லியிருக்கு. ரெண்டே ரெண்டு படிநிலையில தான் gst நீ வச்சிருக்க போறோம், இது இதெல்லாம் விலை குறையுதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எதெல்லாம் விலை குறைஞ்ச உடனே வாங்கியிருக்கிய, இந்த விலை குறைப்பு போதுமா என்னன்னு கேட்டோம். மழை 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 மழைன்னு பதில சொல்லியிருக்காங்க.
லாஸ்ட் டைம் டிவி பார்க்கும்போது முப்பத்தி ஆறாயிரரூவா நாற்பதாயிரம் கிட்ட இருந்துச்சு. போன வாரத்துலேருந்து இந்த வாரத்துக்கு வந்து ஒரு ஆறாயிரரூவா ஐயாயிரரூவா வரைக்கும் ரேட்டு குறைஞ்சிருக்கு gst குறைஞ்சதுனால.
வந்து ஒன்றரை டன் வந்து முப்பத்தெட்டு ரூபா சொல்லியிருந்தாங்க ஏசி ரேட்டு. இப்போது gst ரேட் அப்டேட் ஆனதுக்கப்புறம் பத்து பர்சன்ட் குறையுதுன்னு சொன்னாங்க.
கடையில் பேனா, நோட்டு இதெல்லாம் வாங்கினேன். முன்ன விட இப்போ இருபது ரூபாய்க்கு நோட்டு வாங்கினோம்னா ஒரு ரெண்டு ரூபா விலை குறைப்பு வந்திருக்கு. அதான் படிக்கும் பசங்களுக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
அதுதானே விலை குறைப்புனாலே மளிகை பொருள் குறைஞ்சாதான் அது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது வந்து நிஜமாவே ரொம்ப நல்ல நல்ல விஷயம்தான். எனக்கு ஆனால் சில பொருள் எல்லாம் டிஃப்ரென்ஸ் தெரியுது, குறைஞ்சிருக்கிறது டிஃப்ரென்ஸ் தெரியுது.
இப்போ gst குறைஞ்சதுனால கம்ஃபர்டபுளாக இருக்குது, எல்லா மக்களுமே வந்துட்டு வாங்குற மாதிரி இருக்குது.
எனக்கு என்னமோ இது வந்து பழையபடி தான் இருக்குதே ஒழிய இது கம்மியாயிருச்சுன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேணால் சொல்லலாம். ஆனால் நடைமுறையில் கம்மியான மாதிரி எனக்கு தெரியலங்கிறதான் சார் உண்மை.
ஜிஎஸ்டியில் அதே இதுதான் போட்டிருக்காங்க, ரேட்லாம் கம்மி பண்ண மாதிரி தெரியல.
என்கொயரி பண்ணிட்டு இருந்த க கஸ்டமர்லாம் இன்றைக்கி வண்டி புக் பண்ணுறதுக்கு ஆர்வமாக வராங்க. இது ஒரு நல்ல நல்ல ஒரு விற்பனை காலமாக தான் இருக்குது. தீபாவளிக்கு நமக்கு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கு கண்டிப்பாக இது நல்ல உதவி பண்ணும் எதிர்பார்க்குறேன்.
கேரியர் ஏசி எடுத்துருக்குறோம். அது கிட்டத்தட்ட ஆமாம் கிட்டத்தட்ட ஒரு அமௌண்ட் சரியான அமௌண்ட் குறைஞ்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒரு ஐம்பதாயிரம் டிவி வந்து இப்போ நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு அந்த பட்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அறுபதாயிரரூபா ஏசி வந்து அதுக்கு ஒரு ஆறாயிரரூபா வரைக்கும் ரேட் குறைஞ்சிருக்கு. உங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
சின்ன நாங்கள் மிடில் கிளாஸு, எங்களுக்கு கார் எடுக்கிறதுங்கிறது பெரிய கனவாக இருந்துச்சு. இப்போ இந்த gst குறைஞ்சிருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது.
ஒன் எயிட்டி தௌசண்ட் கிட்ட குறைஞ்சிருக்கு. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது இதில்.
அதனால் இதை வந்து வியாபாரிகள் பார்த்து குறைக்கணும், மக்களுக்கும் இது பெனிஃபிஷியலாக இருக்கும். நிறைய ப்ராடக்ட்ஸ் நில்லாக்கியிருக்காங்க. மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பொருள் வாங்கியிருக்கோம். அதில் ஜிஎஸ்டின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எழுபது ரூபா தான் வந்திருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்ட் வரும்.
கிராசரிஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம், எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே வாங்குறது தான் எல்லாமே. அதனால அதில் வந்து எல்லாமே கம்மியாக தான் ஆயிருக்கு. இப்போ
எப்படியும் ஒரு ஒரு மூவாயிரம் ரூபா கிட்ட எப்படியும் குறையதான் சார் செய்யுது. மொத்தத்துக்கு ஒரு மாதத்துக்கு மூவாயிரம் ரூபா கிட்ட குறையுதுன்னு.